சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையின் ஊடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் சிரியாவிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட 3300 அதிநவீன ஆயுதங்கள் இஸ்ரேலின் அதிரடி நடவடிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சிரியாவில் அல் அசாத்தினுடைய ஆட்சி முறியடிக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கிருக்கின்ற ஆயுதங்கள் பயங்கரவாதிகளின் கைகளுக்கு கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காக இஸ்ரேல் ராணுவம் சிரியாவில் ரோந்து பணிகளில் ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் தற்போது சிரியாவிலிருந்து 3300 அதிநவீன ஆயுதங்களை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை பறிமுதல் செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறித்த தகவலின்படி சிரியாவில் டிசம்பர் 8ஆம் தேதி ஜனாதிபதி அசாத்தினுடைய ஆட்சி வீழ்ச்சியடைந்து அந்த நாட்டினுடைய கிளர்ச்சியாளர்கள் படை ஆட்சியை கைப்பற்றிய பிறகு ஆயிரக்கணக்கான ஆயுதங்களை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை பறிமுதல் செய்திருப்பதாக அறிவித்திருக்கிறது. பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக சிரிய எல்லைக்குள் செயல்பட்டு வந்த இஸ்ரேலிய வீரர்கள் இதுவரைக்கும் 3300க்கும் மேற்பட்ட ஆயுதங்களையும் பிற ராணுவ உபகரணங்களையும் கைப்பற்றியிருப்பதாக தெரியவந்திருக்கிறது. இந்த ஆயுதங்களில் அதிநவீன தொழில்நுட்ப டேங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள், RPG அமைப்புகள், மோட்டார் குண்டுகள், வெடிபொருட்கள் மற்றும் தளவாட இயக்குநரகத்தின் சிறப்பு பிரிவு துப்பாக்கிகள் ஆகியவை வெற்றிகரமாக மீட்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த நடவடிக்கை குறித்து தெரிவித்திருக்கின்ற இஸ்ரேல் பாதுகாப்பு படை இஸ்ரேலிய பொதுமக்கள் மற்றும் குறிப்பாக கோலன் கைட்ஸ் பகுதிகளில் இருக்கின்ற மக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் நடவடிக்கையாக 210வது பாசன் படைப்பிரிவு இந்த பறிமுதல் நடவடிக்கையை அரங்கேற்றியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பறிமுதல் நடவடிக்கையின் முக்கிய நோக்கமாக அதிநவீன ஆயுதங்கள் கிளர்ச்சியாளர்களினுடைய கையில் கிடைத்து விடாமல் தடுப்பது என இஸ்ரேல் படை மீண்டும் உறுதி செய்திருக்கிறது. இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஆதரிப்பதாக உறுதி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஆதரிப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவர்களான யாயிர் லாபிட் மற்றும் பென்னி கான்ஸ் ஆகியோர் எக்ஸ் பக்கத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை வரவேற்பதோடு நெதன்யாகுவினுடைய அரசாங்கத்தை ஆதரிப்பதாகவும் உறுதியளித்திருக்கிறார்கள். போர் நிறுத்த உடன்பாட்டை எதிர்க்கின்ற தீவிர வலதுசாரி உறுப்பினர்கள் ஆளும் கூட்டணியை உடைக்க அச்சுறுத்துகிறார்கள் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தம் அதன் முதல் கட்டத்தில் முடிவடையக்கூடாது, தொடர்ந்தும் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் லாபிட் கூறியிருக்கின்றார். நான் முன்பு உறுதியளித்தேன், கடைசி பணைய கைதி வீட்டில் இருக்கும் வரை நாங்கள் அரசாங்கத்திற்கான பாதுகாப்பு வலையை வழங்குவோம் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த ஜூன் மாதம் நெதன்யாகுடனான கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியில் இஸ்ரேலினுடைய போர் அமைச்சரவையில் இருந்து வெளியேறிய கான்ஸ் தன்னுடைய கட்சி தேவைப்பட்டால் இந்த நடவடிக்கையை அரசியல் ரீதியாக ஆதரிக்கும் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறார். கடத்தப்பட்ட அனைவரையும் திரும்பிக் கொண்டு வருகின்ற ஒரு தீர்வை எட்டுவதற்கு ஒப்பந்தத்தினுடைய முதல் கட்டத்தை பயன்படுத்த வேண்டும், அதே நேரம் கமாஸ் ஆட்சியை மாற்ற அழுத்தம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சரவை வியாழக்கிழமையன்று ஒப்பந்தத்தில் வாக்களிக்க இருப்பதாகவும் ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் ஒப்பந்தத்தை ஆதரிக்க உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் ஹமாஸ் பின்வாங்குவதாக குற்றம் சாட்டும் இஸ்ரேல் பிரதமர் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. 15 மாத காலத்திற்கு பிறகு கைகூடியிருக்கின்ற போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து உலக அளவில் பல கருத்துக்கள் வெளியாக இருக்கின்றன. பாலஸ்தீன மக்கள் போர் நிறுத்தம் குறித்து பெரும் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் ஹமாஸ் பின்வாங்குவதாக இஸ்ரேல் பிரதமர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இஸ்ரேலிய அரசாங்கத்தின் ஒப்புதலை பிடித்துக் கொண்டு போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் சில விவரங்களை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள மறுப்பதாக பெஞ்சமின் நெதன்யாகு குற்றம் சாட்டியிருக்கின்றார். இதுகுறித்து கடைசி நிமிட சலுகைகளை பறிக்கும் முயற்சியில் மத்தியஸ்தர்கள் மற்றும் இஸ்ரேலுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தினுடைய சில பகுதிகளை ஹமாஸ் மறுக்கிறது என நெதன்யாகுவினுடைய அறிக்கை கூறுகின்றது. இதனால் ஒப்பந்தத்தின் அனைத்து கூறுகளையும் ஹமாஸ் ஏற்றுக்கொண்டதாக மத்தியஸ்தர்கள் இஸ்ரேலுக்கு அறிவிக்கும் வரை இஸ்ரேலிய அமைச்சரவை கூடாது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். அதன்படி போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் அமைச்சரவை இன்று ஒப்புதல் அளிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானையும் Russia வையும் இணைக்கும் கூட்டு ஒப்பந்தம் குழப்பத்தில் எதிரிகள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. ஈரானும் Russia வும் நாளை, அதாவது வெள்ளிக்கிழமை 20 ஆண்டுகால மூலோபாய கூட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இரு நாடுகளின் பாதுகாப்பிற்கு அதிக அளவு உத்தரவாதம் அளிக்கும் என்று Russia தெரிவித்திருக்கிறது. ஈரானுக்கும் Russia விற்கும் இடையிலான கைச்சாத்திடப்பட்டுள்ள மூலோபாய கூட்டு ஒப்பந்தத்தில் 47 சரத்துக்கள் இருக்கின்றன. இது Russia விற்கும் வடகொரியாவிற்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தை விட 2 மடங்கு அதிகம் என கூறப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் ரஷ்ய எரிவாயு மற்றும் பொருட்களை அண்டை நாடுகளுக்கும் ஆப்பிரிக்காவிற்கும் விற்க ஈரானை ஒரு போக்குவரத்து மையமாக மாற்ற Russia திட்டமிட்டிருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளில் Russia வினுடைய எரிவாயுவை பயன்படுத்துவது குறித்த குழப்ப நிலைகள் நிலவி வருவதனால் அதனை தீர்ப்பதற்கு Russia இந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜேர்மனியின் அதிரடி திட்டம் தகர்க்கப்பட போகும் ட்ரோன்கள் என்கின்றதான இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஜேர்மன் நாட்டினுடைய பாதுகாப்பு கருதி ராணுவ தளங்களுக்கு அருகில் வருகின்ற அடையாளம் தெரியாத ட்ரோன்களை சுட்டு வீழ்த்த அந்த நாட்டு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறது. இது குறித்து தெரிய வருவதாவது, ஜேர்மனி அரசாங்கம் ராணுவ தளங்கள் மற்றும் முக்கிய தள அமைப்புகளுக்கு அருகில் சந்தேகத்திற்கு இடமாக பறக்கின்ற ஆளில்லா விமானங்களை உடனடியாக தகர்க்க உரிமை வழங்கும் விதமாக ஜேர்மன் ராணுவத்திற்கு அனுமதி அளிக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நாட்டினை உளவு பார்ப்பதற்கு எதிரி நாடுகளினால் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக Ukraine மீது ரஷ்ய ஜனாதிபதி Putin போரை தொடங்கியதற்கு பின்னர் ட்ரோன்களினுடைய பயன்பாடு அதிகரித்து வருவதால் ஜெர்மன் காவல்துறைக்கு சவாலாக மாறியுள்ளதாக உள்துறை அமைச்சர் நான்சி ஃபைசர் தெரிவித்திருக்கின்றார். மஞ்சிங் மற்றும் நியூபர்க் ஆண்டேர் டோனாவுக்கு அருகில் இருக்கின்ற ராணுவ தளங்களில் அடிக்கடி ட்ரோன்கள் பறந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது மாத்திரமின்றி ராம்ஸ்டெயின் அமெரிக்க விமான தளம் மற்றும் வடக்கு கடல் அருகில் இருக்கின்ற தொழில்துறை மண்டலங்களிலும் ட்ரோன்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. அதன்படி Russia மேற்கத்திய நாடுகளின் ஆதரவிற்கு எதிராக ஒரு நிழல் போர் நடத்துகின்றதாக சந்தேகிக்கப்படுகிறது. தற்போது ஜேர்மன் ராணுவம் ட்ரோன்களை தடுக்க காவல்துறைக்கு உதவுவதற்கே அதிகாரம் இருக்கின்றது.
ஆனால் தற்போது கையொப்பமிடப்பட்டுள்ள புதிய சட்டத்திட்டங்கள் பாராளுமன்றத்தில் ஒப்புதல் பெற்றால் இராணுவ தளங்களுக்கு அல்லது மக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அவற்றை தகர்க்க இராணுவத்திற்கு அதிகாரம் கிடைக்கும். இந்த புதிய நடவடிக்கை ஜேர்மனியினுடைய பாதுகாப்பு நிலைப்பாட்டை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மறுபுறம் நிலாவில் ஆய்வு நடத்த 2 லேண்டர்களை அனுப்பிய america என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கடந்த பல ஆண்டுகளாக நிலவினுடைய மேற்பரப்பில் முன்னாள் Soviet Union, America, China, India, Japan ஆகிய 5 நாடுகள் மட்டுமே வெற்றிகரமாக விண்கலத்தை தரையிறக்கி இருக்கின்றன. அதிலும் தென் துருவத்தில் விண்கலத்தை மெதுவாக தரையிறக்கிய முதல் நாடு என்ற பெருமையை india பெற்றது. இந்நிலையில் நிலவில் ஆய்வு செய்வதற்காக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தன்னுடைய பால்கன் 9 ராக்கெட் மூலம் 2 லேண்டர் சாதனங்களை நிலவுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றது. அமெரிக்காவில் கேப் கேனவரல் நகரில் உள்ள அமெரிக்க விண்வெளி மையமான நாசாவினுடைய கெனடி விண்வெளி மையத்திலிருந்து நேற்று அவை செலுத்தப்பட்டிருக்கின்றன. 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஜப்பான் நாட்டின் ஸ்பேஸ் நிறுவனத்தின் முதலாவது லேண்டர் நிலவினுடைய மேற்பரப்பில் மோதி விபத்துக்குள்ளானது. தற்போது அந்நிறுவனம் தன்னுடைய லேண்டரை மீண்டும் அனுப்பி வைத்திருக்கிறது. அதனுடன் ட்ரோவர் சாதனமும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆய்வுக்காக நிலவில் அழுக்குகளை சேகரிக்க ட்ரோவர் சாதனம் பயன்படுத்தப்படும். எதிர்கால ஆராய்ச்சியாளர்களுக்காக நிலவில் உணவு மற்றும் நீர் ஆதாரம் இருக்கிறதா என்ற ஆய்வும் நடத்தப்படும். இதேபோல அமெரிக்காவினுடைய டெக்சாஸ் மாகாணத்தைச் சேர்ந்த ஃபயர்ஃபிளை ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் லேண்டர் சாதனம் முதல் முறையாக நிலவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. 2 மீட்டர் உயரம் கொண்ட அந்த லேண்டர் முதலில் நிலவை சென்றடையும். மார்ச் மாதத்தின் ஆரம்பத்திலேயே அது போய் சேரும். ஆய்வுக்காக அழுக்குகளை சேகரிக்கும் மேற்பரப்புக்கு அடியில் நிலவும் வெப்பநிலை அளவிடப்படும். அதன்படி அமெரிக்காவினுடைய 2 லேண்டர்களும் ஒன்றாக ராக்கெட்டில் அனுப்பி வைக்கப்பட்ட போதிலும் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு திட்டமிட்டபடி பிரிந்து தனித்தனி சுற்றுவட்ட பாதையில் பயணத்தை தொடர்ந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. கடல் கேபிள்களை பாதுகாக்க விரையும் கடற்படை, தைவான் ராணுவ மந்திரி தகவல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. தைவானை உலகளாவிய நெட்வொர்க்குகளுடன் இணைக்கும் வகையில் கடலுக்கடியில் இணைய கேபிள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் தொடர்பு கேபிளை சீனாவுடன் தொடர்புடைய கப்பல் ஒன்று சேதப்படுத்தியதாக சந்தேகிக்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பாக தைவான் அரசு விசாரணை நடத்தி வருகிறது. இந்நிலையில் அங்கிருக்கின்ற நிலைமைகளை சமாளிக்கவும் கடலுக்கடியில் தகவல் தொடர்பு கேபிள்களுக்கு அருகில் ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான செயல்பாடு கண்டறியப்பட்டால் பதிலடி கொடுப்பதற்கு கடலோர காவல் படைகளுக்கு உதவி தேவைப்பட்டால் தைவான் தன்னுடைய கடற்படையை அனுப்பும் என்று ராணுவ மந்திரி வெலிங்டன் கூ இன்று தெரிவித்திருக்கிறார். இந்த ஆயுதப்படைகள் கடலோர காவல் படையுடன் ஒருங்கிணைந்து கடல் கேபிள் அமைந்துள்ள பகுதிகளை கண்காணிக்க உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கெமரூன் மற்றும் தன்சானியா ஆகிய இரு நாடுகளிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு கப்பல் இந்த மாத தொடக்கத்தில் வடக்கு பகுதியில் இருக்கின்ற ஒரு கேபிளை சேதப்படுத்தியதாக தைவான் கூறியது. இந்த கப்பல் ஹாங்காங் நிறுவனத்திற்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த கப்பலின் நோக்கம் என்ன என்பதை சரிபார்க்க முடியவில்லை என்றும் மோசமான வானிலை காரணமாக கப்பலில் ஏற முடியவில்லை என்றும் தைவான் தெரிவித்திருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை கப்பலின் உரிமையாளர் மறுத்திருப்பதோடு உண்மை நிலவரம் தெரியும் முன்பே தைவான் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக சீன அரசாங்கம் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.
கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.